எப்பொழுதும் பிள்ளைகளோடு கூட விளையாடுகிற ஒரு அப்பா, எப்பவும் ஐக்கியம் வைக்கிற அப்பா, அன்றாட அலுவல் வேலையை விட உன்னோடு நேரத்தை செலவழிக்க ஆசைப்படுகிற ஒரு அப்பாவாக உனக்கு இருக்கிறார். ஐயா, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே அப்பா பிள்ளை உறவு தாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க விசுவாசத்திலே குறைவுபட மாட்டீர்கள், பரிசுத்தத்திலே குறைவுபட மாட்டீர்கள், தேவன் மேல இருக்கிற அன்புல குறைவுபட மாட்டீங்க. அவர் உன்னை சாதாரண ஆசீர்வாதத்திற்கு அழைக்கவில்லை. ரைட்? உன்னாலே கற்பனை செய்ய முடியாத ஆசீர்வாதத்தினால் உன்னை அலங்கரிக்கவே உன்னை என்னோடு இணைத்துள்ளார். உன்னை சாதாரண ஊழியத்திற்கு அழைக்கவில்லை. அவர் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்யவே உன்னை கரம் பிடித்திருக்கிறார். அவர் உன்னை சாதாரண உயர்வுக்கு அழைக்கவில்லை. ஆடு மேய்த்தவனை அரசனாக உட்கார வைத்த தேவன், அடிமை அனாதையை அரசியாக்கி அழகு பார்த்த அதே தேவன் உன்னை உச்சாணியிலே உட்கார வைத்து அழகு பார்க்கும்படியாகவே சத்தியத்தை, சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய வாஞ்சையையும் வாய்ப்பையும் உனக்கு தந்திருக்கிறார். தேவன் நமக்கு கிருபையாக தந்த அந்த அவருடைய ஆனந்த ஞானம் ஐநூறு செய்திகளுக்காக நான் அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இன்னைக்கு இருநூற்று முப்பத்தி ஓராவது அவருடைய ஆனந்த ஞானம், உறவுக்கு உயிர் கொடுத்த உன்னதர். மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார். பொதுவாக கடவுள் என்ற உடனே எல்லா மனிதர்களுக்கும், கிறிஸ்தவர்கள் கூட ஒரு பயம் வருது இல்லையா? ஒரு நடுக்கம் வருது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால அவர் உனக்கு அப்பாவாக இருக்கிறார். தேவன் என்று சொன்ன உடனே மிகவும் அன்புள்ள, ஐஸ்வர்யத்தினால் நிறைந்த, உன்னை எப்பொழுதும் கட்டி அணைக்க ஆசைப்படுகிற ஒரு தகப்பனை உன்னால கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? Very important dearly beloved. ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? உலகத்துல வேற எந்த மதத்திலையும் கடவுளை தூரத்திலே வர்த்து பார்க்கிறார்களே தவிர ஒரு அப்பாவாக பார்க்கவே இல்லை. ஆனால் அங்கே ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
எப்பொழுதும் பிள்ளைகளோடு கூட விளையாடுகிற ஒரு அப்பா, எப்பவும் ஐக்கியம் வைக்கிற அப்பா, அலுவல்கள் வேலையை விட, அன்றாட அலுவல் வேலையை விட உன்னோடு நேரத்தை செலவழிக்க ஆசைப்படுகிற ஒரு அப்பாவாக உனக்கு இருக்கிறார். இதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஐயா, he wants to have intimate relationship with you. உன்னோடு கூட நெருங்கிய நட்புடையவராக அவர் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், இதற்காக என்ன செய்து விட்டார்? He has made you lovable. அப்படி என்றால் என்ன பொருள்? உன் தகப்பனாகிய தேவன் அன்புள்ள தேவனாக இருக்கிறதுனால உன்னுடைய குறைவுகள் எல்லாம் எதுவுமே உன்னுடைய ஆவி மனுஷனுக்குள்ளே புகுந்து போக முடியாத அளவுக்கு கொலோசையர் ஒன்று பதிமூன்றுல வாசித்தம் பாருங்க. அந்த ஆவியான தேவன் ஆவியாகிய உன்னோடு தொடர்பு கொள்கிறார். உன்னுடைய ஆவி மனுஷனிலே நீ அப்பழுக்கற்றவனாய் இருக்கிறார். So you are lovable by your daddy God. உன்னுடைய தேவன் உன்னை ரொம்ப நேசிக்கிறார்ப்பா. ஹல்லேலூயா. எந்த அளவுக்கு உன்னை நேசிக்கிறார் என்று சொல்லி நான் பார்க்க போறோம். ஆமென். பாருங்கள், ஏதேன் தோட்டத்திலையும் சரி, ரைட், அந்த வனாந்தரத்திலே கொடுக்கப்பட்ட அந்த நியாய பிரமாணமும் என்ன செஞ்சிட்டு அவருடைய சிருஷ்டிகளாகிய நம்மை அவரிடத்திலிருந்து பிரித்தது. முதலாவது பாருங்களேன், ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்தது? ஓடி ஒளிந்து கொண்டார்கள் இல்லையா? ஓடி ஒளிந்து கொண்டார்கள். ஏன்? அப்பாவுடைய அன்பை சந்தேகிச்சிட்டாங்க. இன்னும் வித ஒரு விதத்திலே சொல்ல போனால், தேவன் மனுக்குலத்தின் மேல் வைத்திருக்கிற அன்பு மாறாது என்பதை முதல் பெற்றோர் அறியவில்லை. அவர்களை மன்னிச்சிடலாங்க. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், அபிஷேகம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகள், இன்னும் நல்ல ஊழியம் செய்கிறவங்க கூட எங்க அப்பா என் மேல உசுரையே வச்சிருக்கிறாரு, என்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் அவர் என் மேல வைத்திருக்கிற அன்பு மாறாது என்கிற நிஜத்தை அறியவில்லையே. எனக்கு தெரிஞ்சுங்க, ninety nine percent even the servants of God, தொண்ணூத்தொன்பது சதவிகித தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறவர்களும் குற்ற உணர்வுல இருக்கிறாங்க. என்ன குற்ற உணர்வு? எங்க அப்பாவால் என்னை பூரணமாக நேசிக்க முடியாது, ஏனென்றால் என் ஜெபத்தை நான் இன்னும் கூட்டலை, என் பரிசுத்தத்தை நான் இன்னும் கூட்டவில்லை, என் பக்தியை நான் என்னால் கூட்ட முடியல. அருமையான தேவனுடைய ஊழியர்களே, எப்போ உங்களை குறித்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாருப்பா.
எந்த அளவு உன் மேல பிரியமா இருக்கிறார் என்றெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் பாருங்க. ஹல்லேலூயா. பாருங்கள், நம்முடைய முதல் பெற்றோர் தேவனுடைய வார்த்தையை மீறினார்கள். அப்பாவுடைய அன்பு மாறலைங்க. அவர்கள் மீது அந்த வைத்த அன்பு மாறாததுனால தான் அவர்களுடைய பாதுகாப்பை கரு கருதி என்ன செஞ்சாரு? அவர்களுக்கு தோல் உடை அணிந்து தோட்டத்துக்கு வெளியே வாழ வச்சாருங்க. ஹல்லேலூயா. ஒரு உதாரணம் சொல்லும்போது உங்களுக்கு புரியும் பாருங்க. இது எப்படியா நம்புறது பாருங்கள். வேதத்துல முதல் கொலையாளி யாரு? காயின். காயின் முதல் கொலை செய்தாங்க. அவன் மேலையும் நம்ம அப்பாவுடைய அன்பு மாறலைங்க. பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். நீ கொலை செஞ்சிட்டா இனிமே எனக்கு மனுக்குலமே வேண்டாம் என்று சொல்லி காயினை விட்டு தேவன் தன்னுடைய நடத்துதலை என்ன செய்யல, கட் பண்ணவே இல்லைங்க. உறவை துண்டிக்கவே இல்லை. பேசிக்கிட்டே தான் இருக்கார். எந்த அளவுக்கு அவன் மேல அந்த அன்பை வச்சிருக்காரு தெரியுமா? எப்பா அவன் பயப்படுற, ஆண்டவரே என் மேல பழி விழுந்துருமேங்க. காயினை தொடுகிறவன் மேல ஏழு பழி சுமரும்ங்கிறாருங்க. அந்த கொலைகாரனாகிய காயினுக்கு பாதுகாப்பு கொடுத்த தேவன். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. What a loving daddy. ஐயா, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே அப்பா பிள்ளை உறவு தாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க விசுவாசத்திலே குறைவுபட மாட்டீர்கள், பரிசுத்தத்திலே குறைவுபட மாட்டீர்கள், தேவன் மேல இருக்கிற அன்புல குறைவுபட மாட்டீங்க. It is the relationship between between a lovable father and lovable son. ஒரு நல்ல அன்பான தகப்பனுக்கும் ஒரு நல்ல ஒரு அப்பாவோடு ஆசையோடு விளையாடுகிற ஒரு பிள்ளைக்கு உள்ள உறவை மீட்டு கொடுக்கதற்குத்தானே இயேசு கிறிஸ்துவன் பூமிக்கு வந்தார். இன்னைக்கு தலைப்பு என்ன? உறவுக்கு உயிர் கொடுத்த உன்னதர். ஹல்லேலூயா. ஐயா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னதமான தேவன். பிரதானமாக ஏனென்று சொன்னால் உங்களுக்கும் உங்கள் தகப்பனாகிய தேவனுக்கும் இடையில எதுவுமே இருக்கக்கூடாது என்கிற பிரதான காரணத்திற்காக தன்னுடைய இன்னுயிரையே நீத்த தேவன். அவர் உன்னதமான தேவன். ஆமென். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. நம்மை சிருஷ்டித்ததனுடைய நோக்கத்தை நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னு வைங்களேன், அவரை நேசிக்கிறது, அவருடைய வார்த்தையை புரிந்து கொள்ளுவது உங்களுக்கு எளிதாக விடும். சிலர் பாட்டெல்லாம் எழுதுறாங்க, நான் ஒரு பூச்சி, புழு, தெள்ளு பூச்சி. எப்பா பூச்சி புழுவுக்காக தேவன் ரத்தம் சிந்தணுமா? யோசித்து பாருங்கங்க. அவர் உங்க மேல உசிரையே வச்சிருக்காரு, அன்பு வச்சிருக்காருங்க. அந்த அன்பு மாறாது. It's called agape love. That is that means it is unchanging.
அவர் மாற்றிக்கொள்ளவே மாட்டாருங்க. His name is love, இல்லையா? அவர் அன்பாக இல்லை, அன்பாகவே இருக்கிறார். அப்பாவுக்கு தேவனுக்கு அத்தனை துரோகம் செய்த இளைய குமாரன் மீதும் அன்பாகவே இருந்தார். ஆமென். முதல் கொலை செய்த காயின் மீதும் அன்பாகவே இருந்த தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆமென். பல காரியங்களிலே தேவனுக்கு கீழ்ப்படியாத ஆபிரகாமை சிநேகிதன் என்று அழைத்து அன்பை வெளிப்படுத்துகிற தேவன். ஆமென். கொலை செய்தான், வேசித்தனம் பண்ணான், பிறனுடைய மனைவியை இழுத்துட்டு வந்துட்டாங்க. யாரு? ஆட்டு இடையன். <laughs> என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்கிற. ஏன் தெரியுமா? அவருடைய அன்பு மாறுறதில்லை. ஹல்லேலூயா. ஐயா, இந்த சத்தியத்தை அறிந்திருந்ததுனால தான் தாவீதுக்கு தேவனுடைய இருதயத்துல இடத்தை பிடிக்க முடிந்தது. அவனாலே தேவனை எல்லா சூழ்நிலைகளிலும் விசுவாசிக்க முடிஞ்சிட்டு. நான் சரியில்லை, என்கிட்ட ஸ்கில் இல்லை, என்கிட்ட ஒழுக்கம் இல்லை, என்கிட்ட பரிசுத்தம் இல்லை என்று அவன் நினைத்து கொண்டிருந்தால் சதா குற்ற உணர்வுகளை வாழ்ந்திருப்பான். அந்த குற்ற உணர்வு அவனுக்கு பயங்கரமான அவிசுவாசத்தை தந்திருக்கும். என்ன செஞ்சிருப்பான்? அந்த தா கோலியாத்தை எதிர்த்து வந்திருக்கவே முடியாதுங்க. விசுவாசத்துல பலவீனமாக இருந்திருப்பான். பிசாசுடைய பிரதான அஜெண்டா என்ன தெரியுமா? அப்பா உங்க மேல கோபமா இருக்கிறாருங்கிற பொய்யை நம்ப வைக்கணும். உன் மேல சலிப்பாக இருக்கிறார் என்கிற பொய்யை உன்னை நம்ப வைக்கணும். இதுக்கு யாரெல்லாம் அந்த ஏஜென்சி வேலையை ஏஜென்சி எடுத்திருக்காங்க? தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஊழியர்கள் பிசாசுடைய ஏஜெண்டாக இருந்து இந்த பிசாசுடைய திட்டத்தை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்றாங்க. கேட்கிறதற்கு காது கொள்ளுக காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். அல்லேலூயா. ஓ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மோடு அன்பா இருக்கிறது மாத்திரம் இல்லைங்க, ஒவ்வொரு வினாடியும் உங்களோடு கொஞ்சி குலாவ விரும்புகிறார். எந்த அளவுக்கு தெரியுமா? புரிஞ்சுக்கலாம் பாருங்களேன். ஆதாம் ஏவாளையும் படைத்து விட்டு, எப்பா நான் வானத்துல இருக்கேன், நீங்க பூமியில இருங்க, பூமியை நீங்களே ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் ஒதுங்கி இருக்கவில்லை. பகலின் குளிர்ச்சியான வேளையில இந்த ரெண்டு பேரோடு கொஞ்சி குலாவுவதற்கு, ஓ ஹalleluya, what a loving daddy. பாருங்க, பரலோகத்தை விட்டு அந்த பூமிக்கு வந்த தேவன் இப்பொழுது அவருடைய அனந்த ஞானத்தின்படி என்ன செஞ்சிட்டாரு? அவர்களோடு ஐக்கியம் கொள்ள அந்த பகலின் குளிர்ச்சியான வேளையில தான் வந்தாருங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உன்னோடு ஐக்கியத்துல தான் இருக்காருப்பா. அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு என்ன செய்யறது இல்லை, கைவிடுறது இல்லைப்பா. இதுக்கு மேலே எப்படிங்க சொல்ல முடியும்? யோசித்து பாருங்க. பல இடத்துல சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இல்லை அப்படின்னா என்ன பொருள்? டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எங்கே இருக்கிறாரு? உனக்குள்ள வாசம் பண்ணுகிறாரு. கொதித்து எழும்பு மகனே மகளே. ஹalleluya. ஓ thank you Lord. பாருங்கள், இந்த முதல் பெற்றோர் தப்பு பண்ணிட்டாங்க, ரைட்டா?
அந்த உறவை டிஸ்கனெக்ட் பண்ணலை, ஆனால் அந்த உறவை ரெஸ்டோர் பண்ணணும். ரைட்டா? அவர்களையும் ஏற்றுக்கொள்ள, அவர்களையும் புரிந்து கொள்ள வைக்க வேண்டும். ஆமா, அப்பாவுடைய அன்பு மாறல. ஐயா, இந்த உறவை உயிர்ப்பிக்கவே உன்னதமான தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ரைட்? ஆமேன். பாருங்க, அடுத்தது வந்தது பாருங்க, எது? நியாயப்பிரமாணம். அது என்ன செஞ்சிட்டு? தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையிலே பகையை உண்டாக்கிற்று. எப்படி பகையை உண்டாக்கிட்டு? நடுச்சுவராக இருந்து மனுஷனால தைரியமாக கிருபாசன தண்டையில கிட்டி சேர முடியவில்லை. ஐயா, அவருடைய அனந்த அன்பு, அந்த அன்பு என்ன செஞ்சது? நீதாப்பா எனக்கு முக்கியம், நியாயப்பிரமாணம் அப்புறம், நீயா நியாயப்பிரமாணமா, நீதான் எனக்கு முக்கியம், அப்ப நான் நியாயப்பிரமாணத்தை கொண்டு ஒழிப்பேன் என்றாரே தவிர, எப்பா எனக்கு நியாயப்பிரமாணம் தான் முக்கியம், எனவே மனுக்குலத்தை கொன்றளிப்பேன் கொண்டு ஒழிப்பேன் என்று தேவன் தீர்மானம் பண்ணலைங்க. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஐயா, நியாயப்பிரமாணத்திற்காகவா அவர் உயிர் கொடுத்தாரு? நியாயப்பிரமாணத்தை பாதுகாக்கவா அவர் ரத்தம் சிந்தினாரு? இல்லை. நம்முடைய முதல் பெற்றோர் இழந்து போன அந்த உறவை சரி செய்யும்படியாக, ஹல்லேலூயா, உறவுக்கு உயிர் கொடுத்த ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. பாருங்கள், நம்முடைய தேவன் பாவத்தை பாராத தேவன். பாவத்தை அவரால் பார்க்க முடியாது இல்லையா? So what did he do? எனவே என்ன செஞ்சிட்டாரு? நீ பாவியாய், நீ பாவம் செய்யறா. அவருடைய அனந்த ஞானத்தை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா, இன்னொரு விதத்திலே சொல்லுகிறேன், ஆவி ஆத்துமா சரீரத்தை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் என்றார். ஹல்லேலூயா. ஐயா, நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறார்? ஆவியாக இருக்கிறார். நம்மிடத்தில் மூன்று பகுதிகள் உள்ளன: ஆவி மனுஷன், ஆத்துமா மனிதன், சரீர மனிதன். நாம் ரட்சிக்கப்பட்டது இந்த ஆவி மனிதனிலே மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரைட்? நம்முடைய மாம்சமும் நம்முடைய ஆத்துமாவும் ஒன்றுக்கு உதவாதுன்னு உனக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், எழுதி தந்திருக்கிறாரு. அப்போ உன்னுடைய ஆவி மனுஷனை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி உன்னோடு கூட கொஞ்சி குலாவ அவர் ஆயத்தமாக இருக்கிறார். Because you have been perfectly perfected, you have been sanctified, you have been made God's righteousness. மதம் எதை போதிக்கிறது? மனித நீதியை போதிக்கிறது. வேதமும் வேதத்தின் தேவனும் எதை எதிர்பார்க்கிறார்கள்? விசுவாசத்தினாலே நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களே அந்த தேவ நீதியை தேவன் உங்களுக்கு முற்றிலுமாக கொடுத்து விட்டார். உன்ட பழுதே இல்லப்பா. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, அநேக பாவங்கள் வெளியே வந்துடுவீங்க. எப்பொழுதும் ஒரு குதூகலத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஹாய் ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்த உடைந்து போன உறவை உன்னதமான தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவர் சரி செய்து விட்டார். அதற்காகவே இந்த பூமிக்கு வந்தார். பாருங்கள், உறவுக்கு தடையாயிருந்த எல்லாவற்றையும் தூக்கி தூரப்பட்டாருங்க. ஒரு மூன்று காரியங்களை சொல்லட்டுமா? உங்களுக்கும் உங்கள் தகப்பனாகிய தேவனுக்கும் இடையிலே பிரிவினையை உண்டாக்கி கொண்டிருந்த மூன்று காரியங்கள் எல்லாம் எழுதி பாருங்களேன். முதலாவது என்னது? திரைச்சீலை. தேவன் எங்கே இருப்பாரு? மகா பரிசுத்த ஸ்தலத்துல தான் இருப்பாரு. ஜனங்கள் அங்கே தைரியமாக போக முடியாது. ஐயா, அவருடைய அன்பு திரைச்சீலையை இரண்டாக கிழித்து நம்மோடு உறவு கொள்ள ஓடி வந்த தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். எதுவுமே எனக்கும் என் பிள்ளைகளுக்கு இடையில இருக்கவே கூடாதுப்பா. திரைச்சீலை இருக்கக்கூடாது. இரண்டாவது எது இருக்கக்கூடாது? நியாய பிரமாணம் கட்டளைகள் இருக்கக்கூடாது. இதென்ன உங்களுக்கு ஸ்ட்ரகிள். இது போதாது, இது போதும், ஆ இதை செய்ய, இதை செய்யாத. ஐயா, இப்போ ஒரே ஒரு பிரமாணங்க, அன்பின் பிரமாணம். இந்த அன்பை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நியாய பிரமாணத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்கள். ஆனாலும் விழுந்து போன உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய கீழ்ப்படிதல் எப்பவுமே பெர்ஃபெக்டா இருக்க போறதில்லை. அவருடைய அனந்த ஞானத்தின்படி நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் யாவருமே நீங்கள் விசுவாசித்ததுனால நீங்கள் இப்பொழுது எப்படி இருக்கிறீங்க? பர்ஃபெக்ட்லி பர்ஃபெக்டடா இருக்கிறீங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமே. அப்போ முதலாவது திரைச்சீலையை கிழித்தெறிந்த தேவன், இரண்டாவது நியாயப்பிரமாண கட்டளைகளை கொன்று ஒழித்த தேவன் என்ன செஞ்சார்? அவருக்கு என்ன? இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு குற்ற மனசாட்சி அல்லது ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அவ்வளவு பரிசுத்தமான தேவனை பாவியாகிய நான் எப்படி தரிசிக்க முடியும்? கேள்வி நியாயமான கேள்விதான். மனுஷ அறிவுக்கு அது நியாயமான கேள்வி, ரைட்? ஐயா, எந்த அளவுக்கு அவர் இறங்கி வந்தாருங்க. பாவமே அறியாத அவருடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பாவமாக்கினார். எதற்காக அல்லது எப்படி? உன் மீதும் என் மீதும் இருக்கிற அக்கிரம சிந்தைகள், பாவங்கள், குற்றங்கள் எல்லாவற்றையும் தூக்கி அவர் மேல வைத்ததுனால அவர் பாவமானார். அவர் மேல் இருந்த அந்த தேவ நீதியை தூக்கி என் மேல வைத்து விட்டார். எனவே நீங்களும் நானும் இப்பொழுது தேவ நீதிமான்கள், தேவ நீதிமாட்டிகள். இந்த சத்தியத்தெல்லாம் நான் அறிஞ்சேன் பாருங்க, ஒரு வியாதியையும் விட்டு வைக்கிறது இல்லை.
டிக்கெட் ஐ மீன் ட்ரெயினில் போனாலும் சரி, எதில் போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் சரி, ஏர்போர்ட்டு போனாலும் சரி, அற்புதம் செய்யாமல் இருக்கிறதே கிடையாதுங்க. ம் ஹல்லேலூயா. Oh thank you Lord, what a life. அப்போ பாருங்க, நம்மை குற்ற உணர்வுலேருந்து வெளியாக்கி நாம் தைரியமாக அவருடைய கிருபாசனத்திலே சன் தங்கி தாபரிக்கும்படியாக என்ன செய்தார் தெரியுமா? அவரு ஸ்டாண்டர்டுக்கு உங்களை உயர்த்திட்டாருங்க. புரிஞ்சிட்டா நல்லதுங்க. ஏனையா அவர் தேவாதி தேவனாக இருந்தாலும் நம்மை போல நம்ம ஸ்டாண்டர்டுக்கு இறங்கி வந்தார் என்றால், பாவிகளும் துரோகிகளுமாகிய நாம் அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு போனா அவரோடு குற்ற உணர்வு இல்லாமல் உறவாடுவோம் என்பதற்காக இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை சொன்னதை நிறைவேற்றிட்டாரு. அது என்ன வசனம்? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோங்க. எனவே தேவ வசனத்தை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனால நம்மை தேவர்களாக்கி விட்டார். எதற்கு? தேவாதி தேவனும் மனித தேவர்களும் கொஞ்சி குலாவும்படியாக. நல்லா நீங்க கவனித்துக் கொள்ளுங்க. தேவன் பிரதானமாக நம்மை எதற்காக சிருஷ்டித்தார் என்றால், இந்த பூமியை ஆண்டு கொள்ள வேண்டும் என்பது செகண்டரி பர்பஸ். ஃபர்ஸ்ட் பர்பஸ் என்ன தெரியுமா? அவரோடு உல்லாச வாழ்க்கை வாழ, அவரை கொஞ்சி குலாவ. அவருக்கு சிம்பிளா சொன்ன போனா அவருக்கு ஃப்ரெண்ட்ஸு தேவைங்க. பழைய ஒரு செய்தி விட்டுருக்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வஸ்ட் கொடுக்குறார். எஸ், எத்தனை காரியத்தில் அவன் கீழ்ப்படியலைங்க. ஆபிரகாம் ஒரு சொந்தக்காரனையும் கூப்பிட்டு வரக்கூடாதுங்கிறாரு, லோத்தை கூட்டிட்டு வரான். குண்டூசியை கூட கொண்டு வரக்கூடாதுங்கிறாரு. அவன் சம்பாதிச்ச வேலைக்காரர்கள் வேலைக்காரர்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரான். நோ ஏப்ரஹாம், என் பிளானை மாற்றிட்டேன், உன்னை என்னால் ஆசீர்வதிக்க முடியாது அப்படி சொல்லலைங்க. சாராள் மூலமாக ஒரு சந்ததியை தருவேன் என்கிறாரு. வேலைக்காரியோடு உல்லாசமா இருக்கிறார். அப்பமும் ஆபிரகாமை ரிஜெக்ட் பண்ணாத தேவன் உன்னோடு பேசி கொண்டு இருக்கிறார். Because it is his choice, because it is his covenant. உடன்படிக்கையின் தேவன். ஆமென். ஆபிரகாமோடு சும்மாதான் உடன்படிக்கை பண்றேன்னு இருப்பா, உன் கூட ரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். உன்னை நடுத்தருவில் விட மாட்டார். அருமையான பிள்ளைகளே, சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. பாருங்கள், அந்த இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது சொல்லப்பட்ட தேவனுடைய வார்த்தை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? லூக் டூ டென், லூக்கா இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய நல்ல செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். Too good to be true. ஐயா, நம்ப முடியாத அளவுக்கு நல்ல செய்திங்க. ஐயா, நல்லவர்களுக்காக மாத்திரம் தேவன் மனுஷனாக வரவில்லை அருமையானவர்களே. பாவிகள், துரோகிகள், அக்கிரம சிந்தை உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல செய்தி. எந்த அளவுக்கு நல்ல செய்தி? மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நல்ல செய்தி. அதனால்தான் we are not able to believe this uh, fact. இந்த நிஜத்தை நம்ப முடியல. எனக்காகவா இயேசு கிறிஸ்து வந்தார்? ஆம், உனக்காகத்தான் வந்தார். எதற்கு? பிதாவுக்கும் நமக்கும் இடையிலே இருந்த அந்த உறவை சீர்படுத்தும்படியாக. இன்றைய தலைப்பு என்ன? உறவுக்கு உயிர் கொடுக்கும்படியாக அந்த உன்னதமான தேவனுடைய குமாரன் மனித அவதாரம் எடுத்தார். அதை நீங்க வீணாக்கி விடாதீர்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவும் அதை கன்ஃபார்ம் பண்றாரு பாருங்களேன். லூக் நைன்டீன் டென்னில் இயேசு கிறிஸ்து ஏனையா அந்த பூமிக்கு வந்தார் என்று கேட்டால் அவரே அதற்கு பதில் சொல்லுகிறார். லூக்கா எழுதுகிற சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று இயேசு சொல்றார். என்ன சொல்றாரு? எப்பா, மனுஷன் தேவனோடு உள்ள உறவை இழந்துட்டா, அதை சரி செய்வதற்காகவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். அதனாலதான் இன்னைக்கு தலைப்பு என்ன? உறவுக்கு உயிர் கொடுத்த உன்னதமான தேவகுமாரன். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. பாருங்க. ஆமா, அவர் மிக மிக உன்னதமான தேவன். உங்களுக்கு தெரியும் பாருங்க, அவரிடத்துல பழுது ஒன்றும் இல்லைங்க, அவரிடத்துல குறையொன்றும் இல்லை. எந்த இடத்துல அவர் மிக மிக சிறந்து விளங்குகிறார், எந்த இடத்துல நம்மால அவரை நம்ப முடியல என்றால், அவர் அவ்வளவு உன்னதமான தேவனாக இருந்தாலும் உன்னை போல என்னை போல ஒரு மனித அவதாரம் எடுத்து மனுஷனை போல மாம்சமும் இரத்தமும் உடையவராக வெளியே வந்தார் இல்லையா? மரியாளுடைய கர்ப்பப்பையில தோன்றி வெளியே வந்தாருங்க. எதற்காகங்க? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ரைட்? மிருகத்தினுடைய ரத்தம், புறாக்களுடைய ரத்தம், இளங்காளையுடைய ரத்தத்தினாலே ஒரு மனுஷனும் பூரணமாகவே இல்லை. என்ன செஞ்சாரு? எப்பா செய்ததை பக்காவா செய்யணும். அப்போ என்னுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? ஆவியான தேவனுக்கு மாம்சமும் ரத்தமும் கொடுக்கப்பட்டது. ஏன்? உனக்காக ரத்தம் சிந்தி உன்னை அப்பழுக்கற்றவனாக மாற்றுவதற்காக. எதற்காக அவருக்கு மாம்சம் கொடுக்கப்பட்டது? உன்னுடைய வியாதிகள் எல்லாவற்றையும் சுகமாக்கும்படியாக, தழும்புகள் பெறும்படியாக அவர் மாம்சமுடையவராய் வந்தார். அல்லேலூயா. ஐயா, அந்த ட்ரூத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவர் மேல உசிரையே வைப்பீங்கங்க. அவரை விட்டு நீங்க விலகவே போக மாட்டீங்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை நேசித்து ரைட்? உங்களை மீட்டு கொண்டிருக்கிறார். மீட்டு கொண்டு எந்த ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கிறாரு? மகளாக, மகனாக, குடும்பத்தில் அங்கத்தினராக. இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னொரு வெளிப்பாடு பாருங்க. ஐயா, மகனாக மகளாக மாத்திரமல்ல, ஆமென், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், இயேசு கிறிஸ்துவாகிய தேவனைப் போல, பரிசுத்த ஆவியானவராகிய தேவனைப் போல நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை அறிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலே பகையாய் இருந்த எதுவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து எறிவதற்காக இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்தார். அதனாலதான் தலைப்பு, உறவுக்கு உயிர் கொடுத்தார். ஜீவன் இல்லாத போயிற்று. மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில ரொம்ப கேப் ஆயிட்டு பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உறவை புதுப்பிக்கும்படியாக இந்த பூமிக்கு வந்த தேவனுடைய குமாரன் என்கிற வெளிச்சம் வந்தது பாருங்க. அதற்கு இணையான வெளிப்பாடு ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கெல்லாம் விசுவாசிக்கிறீர்கள் அல்லவா? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறீர்களே, அதுதாங்க top revelation. Hallelujah. Oh, thank you Lord, what a loving daddy. இந்த செய்தியை நீங்க இருபத்தஞ்சு நிமிஷம் கேட்குறீங்க. ஏன் தெரியுமா? அந்த வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கு. ஆகையினால் தான் நான் தேவனுடைய வார்த்தையை பேசும் பொழுது அது உங்களுக்கு தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமாக இருக்கு. ஏன் தெரியுமா? நீங்க தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy we have. எவ்வளவு ஒரு அன்பான தகப்பன் நமக்கு இருக்கிறாருங்க. அவர் உங்களை விட்டு விலகிறது இல்லை, உங்களை கைவிடுகிறது இல்லை. எந்த அளவுக்கு உங்க கூட வருவார் தெரியுமா? நீங்க சிங்க கவிக்குள்ள போடப்பட்டாலும் அங்கே இருக்கிறார். எதற்காக? உங்களை விடுவித்து உச்சாணியில கொண்டு உட்கார வைக்கும்படியாக. ஆமென். ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட அக்கினி ஜுவாலைக்குள்ளேயும் உங்களோடு இருக்கிறார். எதற்காக? உங்களை உச்சாணியில உட்கார வைத்து அழகு பார்க்கும்படியாக. ஆமென். சிறைச்சாலைக்குள்ளே நீங்கள் இருந்தாலும் உங்களோடு கூட இருக்கிறார். எதற்கு? அங்கே ஒரு அதிர்ச்சி வைத்தியம் செய்து சிறைச்சாலை கதவை திறந்து உன்னை கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உன்னை கொண்டு வேதத்தை எழுத. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஆமென். ஏனென்றால் நம்மை படைத்த தேவனே சர்டிஃபை பண்ணிட்டார், நீங்கள் தேவர்கள் என்று. ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகும்படியாக தீர்மானிக்காதீங்க. ஆசீர்வாதம் என்று இருந்தால் பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். ஊழியம் என்று இருந்தால் இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிற ஊழியம். ப்ரொமோஷன் என்று இருந்தால் எப்படி டாப்பில் இருக்கணுங்க, பிரைம் மினிஸ்டராக இருக்கணும், சிஎம்மாக இருக்கணும்.
யூஎன்ஓவோட பிரசிடென்டா இருக்கணும். மேலான உயர்வை கொடுக்கும்படியாகவே தேவன் இந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து கேளுங்கள், நீங்களும் வாழுவீர்கள். உங்கள் மூலமாக வையகமும் வாழ வைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.